வணக்கம். வருமானம் குறைந்தவர்களுக்கான ஒரு மகிழ்ச்சி தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. வறிய மக்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசு அனுமதி கூட வழங்கி இருக்கின்றது. இது சம்பந்தமான காணொலியைத்தான் நீங்கள் பார்க்க போவீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காணொலியில் இணைந்து கொள்வோம். வருமானம் குறைந்த வறிய குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. அஸ்வெசும கொடுப்பனவானது இதுவரை வழங்கப்பட்டு வந்த அஸ்வெசும கொடுப்பனவானது அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடத்திலிருந்து இந்த அஸ்வெசும கொடுப்பனவு 4 பிரிவினருக்கு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த அஸ்வெசும கொடுப்பனவு இப்பொழுது அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பானது பாராளுமன்றத்தில் குறித்த அமைச்சர்களால கலந்துரையாடப்பட்டு அரசாங்கத்தினுடைய அனுமதி பெறப்பட்டு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதுவரை காலமும் 15,000 ரூபாய் உதவித்தொகையை பெற்றவர்கள் 17,500 ரூபாயாகவும், 2,500 ரூபாவாக இதுவரை காலம் உதவித்தொகையை பெற்றவர்கள் 10,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல 2,500 ரூபாய் உதவித்தொகையை இதுவரை காலம் பெற்றவர்கள் 5,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான அதிகரித்த கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த தகவலை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷன டி சில்வா தலைமையில் குழு ஒன்று கூடி நாடாளுமன்றத்தில் கூடி இந்த விடயங்கள் தொடர்பான கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை 5,000 ரூபாய் பெறும் குடும்பங்களுக்கு அந்த தொகை மாறாமல் வழங்கப்பட வேண்டும் என கலந்துரையாடல் முடிவெடுக்கப்பட்டது. இக்கொடுப்பனவானது இவ்வாண்டின் இறுதி வரை கொடுப்பதற்கு அரசாங்கம் அனுமதி அளித்துள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. இதைவிட மேலும் ஒரு செய்தி ஒன்று கிடைத்திருக்கின்றது. அதாவது குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான அதிரடி அதிர்ஷ்டம். அதாவது குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு மேலும் ஒரு அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கின்றது. சமூர்த்தி மீண்டும் வழங்குவதற்கான நடவடிக்கையாகத்தான் அது காணப்படுகின்றது. சமூர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் நாட்டில் உள்ள குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் திட்டத்தை செயற்படுத்த தற்பொழுது அரசு நடவடிக்கைகள் எடுத்து கொண்டுள்ளது. அதாவது மீண்டும் சமர்த்தி வழங்குவதற்கான நடவடிக்கையாகத்தான் இது அமையும். இதன் முதற்கட்ட நடவடிக்கையாக 2025ஆம் ஆண்டு தொடக்கம் 2027ஆம் ஆண்டு வரை, அதாவது அண்ணளவாக 2 வருடங்களுக்கு இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த நிலையில குறைந்த வருமானம் பெறுவோரை தேர்ந்தெடுப்பது மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்கள அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்கள் அரசு அதிகாரிகளுக்கான தெளிவூட்டல் நடவடிக்கைகள் நாடளாவிய ரீதியில வேலை திட்டம் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறைந்த வருமானம் பெறுபவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளில் மேற்கொண்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு குறிப்பிட்ட கால எல்லைக்குள் ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 50 குடும்பங்களுக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது முன்னைய காலத்தில் கடந்த வருடம் கொடுக்கப்பட்டது போன்ற சமூர்த்தி திட்டங்கள் மீண்டும் அந்த மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. அந்த காலத்தில் அவர்களுக்காக வழங்கப்பட்ட சலுகைகள், அதாவது கடன் திட்டங்கள், அப்படியான திட்டங்கள் எல்லாம் மீண்டும் அந்த மக்களுக்கு வழங்குவதற்கான நடவடிக்கையாக இது அமையும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக காணப்படுகின்றது.